இன்றைய சூழல்ல செல்போன் இல்லாத நபர்களே இருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் இருந்து வருது. ஒரு காலத்துல வந்து வீட்டுக்கு வீடு லேண்ட்லைன் போன் வச்சிருக்கிறதே அது ஒரு பெரிய கௌரவமான விஷயமாக இருந்த சூழல் போய் இன்னைக்கு அப்படிப்பட்ட லேண்ட்லைன் போன்லாம் இல்லாமல் எல்லா வீட்லையும் வீட்டு உபயோகத்துக்கு கூட செல்போன் தான் எல்லாம் பயன்பாட்டுக்கு இருந்து வருகிறது. ஆனாலும் இன்னைக்கு ஒவ்வொரு சராசரி நபருக்கும் வரக்கூடிய அந்த SMS அப்படிங்கறதுல அவங்களுடைய தேவைக்காக வரக்கூடிய SMS விட விளம்பரத்துக்காக வரக்கூடிய கமர்ஷியல் மெசேஜஸ் தான் அதிகமாக இருந்து வருகிறது. இது தவிர எதிர்பார்க்கிற நேரத்தில் மிக முக்கியமான ஒரு நேரத்தில் பேங்க்ல இருக்கும் போதோ அலுவலகத்தில் இருக்கும் பொழுதோ ஏராளமான கால்கள் வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் மெசேஜஸ் சொல்றதுக்காகவும் இன்சூரன்ஸ் நீங்க எடுங்க அப்படிங்கிற மாதிரி தொந்தரவு செய்யக்கூடிய கால்களாகவும் தான் எக்கச்சக்கமான போன் கால்ஸ் இருந்து வருகிறது. இதை வந்து எல்லாருமே சராசரியா அந்த செல்போன் யூஸ் பண்றவங்க எல்லாருமே இந்த அனுபவத்துக்கு உள்ளாகி தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து புகாராக எழுப்பப்பட்டு இதுக்கு என்னதான் தீர்வு, இது எங்க புகார் கொடுக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சட்டத்தால் தீர்மானிக்கப்படணும்னு அந்த அடிப்படையில வந்து Telecommunication Regulatory Authority of India Act 1997 ஒரு சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டம் வந்து என்னன்னா அது வந்து செல்போன் அந்த யூஸ் பண்றவங்களுக்கும் சரி, செல்போன் கம்பெனிஸ்க்கும் சரி, மற்றும் அந்த தொலைத்தொடர்பு அமைச்சகத்துக்கும் சரி, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு சட்டமாக இன்றளவும் இந்தியாவில் இருந்து வருகிறது. இதனை பொறுத்த வரைக்கும் ஒரு நபருக்கு அந்த பயன்பாடு செய்யற நபர், அந்த நுகர்வோர், அந்த செல்போனை பயன்படுத்துற நபருக்கு ஒரு SMS வருது இல்ல போன் கால் வருது அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட விவரங்கள் வந்து அது தொந்தரவு அளிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும் பட்சத்தில் வந்து national do not call registry அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு அழைப்புக்கு தொடர்பு கொண்டு செல்போன் நம்பரை பதிவு பண்ணிடணும். அப்படி பதிவு பண்ணி 45 நாட்களுக்கு பிறகு ஏதேனும் ஒரு கமர்ஷியல் SMS ஒரு போன் காலோ வந்துச்சு அப்படின்னா அது தொடர்பான ஒரு புகாரை 15 நாளைக்கு உள்ளாக வந்து சம்பந்தப்பட்ட சர்வீஸ் ப்ரொவைடர், உதாரணத்துக்கு அந்த நபர் பயன்படுத்துற செல்போன் வந்து ஏர்டெல்லாக இருந்தாலோ BSNL இருந்தாலோ ரிலையன்ஸ், டாடா, ஐடியா இப்படி எந்த கம்பெனியா இருந்தாலும் அந்த நிறுவனத்திற்கு வந்து ஒரு புகாராக எழுப்பணும். அந்த புகாரை வந்து பதிவு செஞ்சு அந்த 28 நாட்களுக்கு உள்ளாக அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுங்கிறத சொல்லுவாங்க. எப்படின்னா அவங்க கொடுக்கிற புகாரை பொறுத்த வரைக்கும் அது அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் சம்பந்தப்பட்ட நம்பராகவே இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய இணைப்புகள்ல இருந்து அழைப்புகள்ல இருந்து ஏதேனும் ஒரு கால் வந்துருந்துச்சு அப்படின்னா அவங்க 28 நாள்ல அது சம்பந்தமா என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுங்கிறத வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நபருக்கு தெரிவிக்கணும். இதே இது வேற சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கக்கூடிய பட்சத்தில் 35 நாட்களுக்கு உள்ளாக இருக்கணுங்கிறது தான் சட்டம் சொல்கிறது. ஆனாலும் ஒரு புகார் கொடுக்கும் பொழுது எந்த எண்ணிலிருந்து வந்தது, எப்போது வந்தது, நேரம், மணி, அந்த கமர்ஷியல் மெசேஜ் என்ன அப்படிங்கிற விவரங்களை வந்து அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் கொடுத்து அது சம்பந்தமான டீட்டெயில ஒரு கம்ப்ளைண்ட் நம்பரை வாங்கிடணும். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து அடிப்படையாக வந்து 45 நாட்களுக்கு உள்ளாக அவங்க வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்ற தகவலை நமக்கு மொத்தமாக சொல்லிடணும். அப்படி சொல்லாத பட்சத்துல அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இருக்கிறதா வந்து இந்த Telecom Regulatory Authority of India Act அந்த 1997 சட்டமும் சரி, அதன் பிறகு 2000 அமெண்ட்மெண்டாக அந்த சட்டம் வந்ததெல்லாம் சட்டம் வந்து பலமாக இருந்து யார் யாருக்கு பிரச்சனை வருதோ அது காத்துக் கொண்டிருக்கிறது. இது தவிர இது தொடர்பான விஷயங்கள் தீர்க்கப்படாமல் இருக்கிற சூழல்ல வந்து இது மன உளைச்சலை ஏற்படுத்திருச்சு. இவ்வளவு விஷயங்கள் நாங்கள் பதிவு பண்ணி கூட எங்களுக்கு இந்த மாதிரி தொடர்ச்சியான கால், கமர்ஷியல் கால்ஸ் வருது, SMS வருதுங்கிற விவரங்களை வந்து கன்சியூமர் கோர்ட்லையும் தாக்கல் செஞ்சு அதற்கான பரிகாரத்தை நுகர்வோராக ஒரு செல்போன் யார் யூஸ் பண்றாங்களோ அவங்க சட்டப்படியான பரிகாரத்தை பெறலாம்.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.